Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட ஜான்வரி 6 இன்றைக்கி எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. ஜான்வரி 7 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக ப்ரெடிக்ஷனாக பார்க்கலாம்ப்பா. ஸோ இந்த வீடியோ இன்றைக்கி எபிசோடு எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, உத்தமன் வந்து ஒரு பொறாமையில் இருக்கிறான்ப்பா. இந்த ஆளுக்கு எப்படி கிடைச்சது, இப்போ நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது அந்த கோயில் நிலத்தையெல்லாம் வச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, லிங்கத்துக்கு வந்து பதவி வாங்கி கொடுத்துட்டா, அந்த பழைய கோயில் ஒன்று இருக்குல்ல அம்மன் கோயில், அந்த கோயிலோட தலைவர் பதவி வாங்கி கொடுத்துட்டான் அன்பு அப்படின்னு இருக்க, அந்த கோயிலுக்கு நான் வந்து இந்த கோயிலை வந்து நல்லா பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மேட்ரு வரணும்னா, எல்லாரும் பேசணும்னா கண்டிப்பாக ஏதாவது செய்யணும். அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, நீ அந்த 20 ஏக்கர் நிலத்தை வந்து வச்சிருந்தேல்ல, அந்த 20 ஏக்கரை நான் வந்து மீட்டு தரப்போகிறேன், கோயில் பேர்லேயே எழுதி வைக்க போகிறேன், அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பிளான் வந்து லிங்கம் போட்டுட்ருக்கிறாரு அப்படின்ட்டுருக்க. ஸோ இது வந்து நமக்கு பிரச்சனையாக இருக்குதே அப்படிங்கிற மாதிரி உத்தமன் யோசிச்சுட்டு இருக்கிறான். அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிச்சாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ நாளைக்கு எபிசோடு எங்கே இருக்க போகுது, நாளைக்குன்னு இல்லாமல் டோட்டலாகவே வந்து அடுத்தடுத்த எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, லிங்கத்துக்கு எதிராகவே வந்து உத்தமன் மாறின மாதிரி வந்து ஏதோ வந்து டபுள் கேம் விளையாட போகிறான் அப்படின்னு மாதிரி தான் தோணுது. ஏன்னா வந்து அவனுக்கே இது பிரச்சனையாயிரும் அப்படிங்கிறனால வந்து அவன் வந்து கண்டிப்பாக அப்படி சும்மா விட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சைடு வந்து ராஜேஷ்க்கு இறக்கப்பட்டுட்டு இருக்கிறான் அனு அப்படின்ட்டு இருக்கா. அவன் செய்கிற தப்பு இல்லை அப்படின்னாலும் வந்து அதை சாதகமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க மேகனா அப்படிங்கிறது புரியுது. ஸோ அதுவுமே அடுத்தடுத்து விளையாட போகுது அப்படிங்கிறது தெரியுது. அந்த வீடியோ ஒரு வீடியோ எடுத்து வச்சிருக்கிறாள்ல அனு வந்து ராஜேஷ் கூட வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அதை வந்து சேரனுக்கு அமிச்சு அதை பெரிய பிரச்சனையாக்குவா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அனு வந்து அவங்க அண்ணன்ட்டையும் சண்டை போட போகிறா அப்படிங்கிறது தான். ஏன்னா அவன் வந்து ராஜேஷை அடிச்சிருக்கான், அவன் நான் ஃப்ரெண்டுன்னு சொல்லியும் நீ எதுக்கு அடிச்ச அப்படிங்கிற மாதிரி சண்டை கட்ட போகிறான் அப்படிங்கிற மாதிரி தோணுது. இதுதான் வந்து அடுத்தடுத்த எபிசோட்ஸாக இருக்க போகுது அப்படிங்கிறக்க. ஸோ எப்படி இருக்க போகுது, எப்பப்போ இந்த சீன்ஸ் எல்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.